السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد صلى الله عليه وسلم وآله وصحابه أجمعين، أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم وفي القرآن المجيد، فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. تتجافى جنوبهم عن المضاجع يدعون ربهم خوفا وطمعا ومما رزقناهم ينفقون، فلا تعلم نفس ما أخفي لهم من قرة أعين جزاء بما كانوا يعملون. صدق الله العظيم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. الصلاة والسلام عليك يا رسول الله، الصلاة والسلام عليك يا حبيب الله، الصلاة والسلام عليك يا رحمة للعالمين صلى الله عليه وسلم. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உண்டாகட்டுமாக. இல்லாஹ சர்தார் எம்பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அன்னாரின் குடும்பத்தார்கள், வழி தோண்டர்கள், வழியை பின்பற்றியவர்கள், நாதாக்கள், நல்லடியார்கள், குறிப்பாக நம் அனைவர் மீதும் அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் கருணையும் கிருபையும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். சங்கைக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமை சகோதரர்களே, அல்லாஹுவின் அளப்பெரும் கருணையினால் புனிதமான ஷாபான் மாதத்துடைய ஜுமாவிலே நாம் எல்லாம் விட்டிருக்கின்றோம். சென்ற வாரங்களிலே நம்முடைய வாழ்க்கையில் பரக்கத் என்கின்ற அபிவிருத்தி எந்தெந்த செயல்களிலே அல்லாஹ் நமக்கு வழங்குகின்றான் என்பதை பற்றி நாம் பார்த்து வருகின்றோம். அதனுடைய வரிசையில் இன்னும் சில செய்திகளை நாம் இன்று பார்க்கப் போகின்றோம். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த மனித சமுதாயத்திற்கு, உம்மத்தை முஹம்மதியாவாக இருக்கக்கூடிய நமக்கு தன்னுடைய பரக்கத் என்ற அபிவிருத்தியை பல விதங்களிலே அல்லாஹ் வழங்கி கொண்டிருக்கின்றான். எந்தெந்த வழிகளெல்லாம் பரக்கத்தை கொடுக்க முடியுமோ அதையெல்லாம் அல்லாஹ் நமக்கு வாரி வழங்கி கொண்டிருக்கின்றான், வழங்குவதற்கு தயாராகவும் இருக்கின்றான். ஆனால் அதை பெற்றுக்கொள்வதற்கு நாம் தயாராக இருக்கின்றோமா என்று நாம் சிந்திக்க வேண்டும். அல்லாஹுடைய எல்லா விதமான பரக்கத்துகளையும் ரஹமத்துகளையும் முழுமையாக அடைந்து கொள்ளக்கூடிய நல்ல நசீபை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. ஆமீன்.
சங்கைக்குரியவர்களே, சென்ற வாரத்திலே ஒரு செய்தியை நாம் சொன்னோம். பரக்கத் என்பது சில நேரங்களில் உண்டு, சில இடங்களில் உண்டு, சில பொருட்களில் அல்லாஹ் பரக்கத்தை வைத்திருக்கின்றான். சில நேரங்கள் சில நேரங்களிலே அல்லாஹ் தன்னுடைய பரக்கத்தை அள்ளி கொட்டுகின்றான். அதிலே இரண்டு விஷயத்தை நாம் சென்ற வாரத்திலே ஞாபகப்படுத்தினோம். அதிகாலை நேரம், தஹஜ்ஜுடைய நேரமும் சுபுகு நேரமும் அல்லாஹுடைய பரக்கத்தை நமக்கு அள்ளி கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு நேரம். ஆனால் அன்றைய சஹாபாக்கள், அன்றைய காலத்தில் வாழ்ந்த சஹாபாக்களுடைய வாழ்க்கை எப்படி இருந்தது, இன்றைக்கு நாம் எப்படி இருந்து கொண்டிருக்கின்றோம் என்பதை பற்றி நாம் சற்று ஆய்வு செய்ய கடமைப்பட்டவர்களாக இருக்கின்றோம். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் குர்ஆனிலே அந்த தஹஜ்ஜுடைய நேரத்தை, ஃபஜ்ருடைய சுபுகுடைய நேரத்தை பற்றி அல்லாஹ் குறிப்பிடும் பொழுது அல்லாஹ் சொல்லுவான், வல் ஃபஜ்ரி வலயாலின் அஷ்ர். ஃபஜ்ர் என்ற சூறாவுடைய ஆரம்பத்திலே ஃபஜ்ர் என்ற ஒரு சூறாவே உண்டு. ஃபஜ்ர் சுபு இரண்டுமே ஒரே அர்த்தம், அதிகாலை என்பதாக அர்த்தம். ஃபஜ்ர் என்று சொன்னாலும் சுபுகு என்று சொன்னாலும் அதிகாலை என்பதற்கு சொல்லப்படக்கூடிய வார்த்தை. அதிலே சுபுகு சாதிக் என்று சொல்லுவார்கள். அதிகாலையுடைய ஆரம்ப நேரத்திற்கு ஒரு பெயர் சுபுகு என்று சொல்லுவார்கள். அதிகாலையுடைய கடைசி கட்டத்தில் இருக்கக்கூடிய நேரத்திற்கு ஃபஜ்ர் என்று சொல்லுவார்கள். நாம் என்ன செய்கின்றோம்? ஃபஜ்ர் என்பதை அதிகாலையின் அந்த நேரத்துடைய கடைசி நேரத்திலே நாம் தொழுது கொண்டிருப்பதின் காரணமாக அந்த நேரத்தில் தொழுகக்கூடிய தொழுகையை நாம் ஃபஜ்ர் தொழுகை என்பதாக சொல்லிக் கொள்கின்றோம். ஒவ்வொரு விஷயத்திற்கும் தனித்தனியாக அரபியிலே நாம் பெயர்களை பார்க்க முடியும். ஆக சங்கிக்குருவிலே அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அதிகாலை என்ற பெயருடைய ஃபஜ்ர் என்ற பெயரிலேயே ஒரு சூறாவை இறக்கி கொடுத்து அந்த சூறாவின் ஆரம்பத்திலே அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இப்படி ஆரம்பிக்கின்றான், வல் ஃபஜ்ர், அதிகாலையின் மீது சத்தியமாக, வல் லயாலின் அஷ்ர், பத்து இரவுகளின் மீது சத்தியமாக. பொதுவாகவே அல்லாஹ் ரபுல் ஆலமீன் குர்ஆனிலே பேசுகின்ற விதத்தை நாம் பார்த்தால் சில பொருட்களின் மீதும் சில வஸ்துக்களின் மீதும் சில நேரங்களின் மீதும் அல்லாஹ் சத்தியமிட்டு பேசுவான். அப்படி அல்லாஹ் எதன் மீது சத்தியமிட்டு பேசுகின்றானோ அது அவனிடத்தில் மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கும், கண்ணியம் வாய்ந்ததாக இருக்கும், மிகுந்த கவனிக்கத்தக்க ஒரு நிலையை கொண்டதாக இருக்கும். அதை நமக்கு உணர்த்துவதற்காக, நமக்கு தெரியப்படுத்துவதற்காக அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அந்த நேரங்களின் மீதும் வஸ்துக்களின் மீதும் நம் சத்தியமிட்டு சொல்லுவான். அதிலே ஒன்றுதான் இது, வல் ஃபஜ்ர், அதிகாலை மீது சத்தியமாக என்று அல்லாஹ் பேசுகின்றான். இப்ப அதிகாலை என்பது அந்த நேரம் இருக்கின்றதே அல்லாஹ்விடத்திலே மிகுந்த பரக்கத்தையும் ரஹமத்தையும் பெற்றுத்தரக்கூடிய அற்புதமான ஒரு நேரம். அல்லாஹ்வுக்கும் அவனுடைய ரசூலுக்கும் மிக மிக பிடித்தமான நேரம். எனவேதான் அதனுடைய மகத்துவத்தை, கண்ணியத்தை, மரியாதையை, இஸ்ஸத்தை இந்த சமுதாயம் விளங்கிக் கொள்ள வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அதிகாலை மீது சத்தியமாக என்று அந்த நேரத்தின் மீது சத்தியமிட்டு அல்லாஹ் பேசுகின்றான்.
இன்னும் இது போன்ற சில பொருட்களின் மீதும் அல்லாஹ் சத்தியமிட்டு பேசுவான். அது வரிசையாக நாம் பிறகு பார்க்கலாம். ஆக சங்கைக்குரியவர்களே, சுபுகுடைய நேரம், அந்த அதிகாலை நேரம் இருக்கின்றதே, அது அல்லாஹ்விடத்தில் மிகுந்த கண்ணியத்தையும் மரியாதையும் மதிப்பையும் பெற்றதாக இருப்பதின் காரணமாக அதை பற்றி அல்லாஹ் நமக்கு பல விதங்களிலே எடுத்துச் சொல்கின்றான். அதிகாலை தொழுகை, அந்த சுபுகு தொழுகை இருக்கின்றது, எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது. ஹதீஸ்களிலே நிறைய நாம் பார்க்கலாம். எண்ணற்ற ஹதீஸ்களை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லிக் கொடுக்கின்றார்கள். இந்த ஃபஜ்ர் தொழுகையை பற்றி, சுபுகு தொழுகையை பற்றி அல்லாஹ் குர்ஆனிலே இப்படி சொல்கின்றான். நம் மீது தொழுகையான கடமையான தொழுகைகளை பற்றி பேசக்கூடிய நேரத்திலே அல்லாஹ் இப்படி சொல்லுவான்: அகிமிஸ் ஸலாத்தி லிதுலூகி ஷம்சி இலா கஸக்கில் லைலி வ குர்ஆனல் ஃபஜ்ர் இன்ன குர்ஆனல் ஃபஜ்ரி கான மஷ்ஹூதா. அல்லாஹ் சொல்கின்றான், அகிமிஸ் ஸலாத்தி லிதுலூகி ஷம்சி இலா கஸக்கில் லைல், சூரியன் சாய்ந்ததிலிருந்து நடுப்பகுதி நடு உச்சத்திலிருந்து சாய்ந்ததிலிருந்து இருள் சூழும் வரை நீங்கள் வரக்கூடிய தொழுகைகளை கவனமாக தொழுகுங்கள். வ குர்ஆன் அல் ஃபஜ்ர், ஃபஜ்ர் தொழுகையும் நீங்கள் கவனமாக தொழுகுங்கள். இன்ன குர்ஆன் அல் ஃபஜ்ரி கான மஷ்ஹூதா, நிச்சயமாக ஃபஜ்ர் தொழுகை இருக்கின்றது மலக்குமார்கள் சங்கமிக்கக்கூடிய, ஹாஜிராகக்கூடிய, மலக்குமார்கள் வந்து சேரக்கூடிய, ஒன்று சேரக்கூடிய தொழுகையாக அது இருக்கின்றது என்று அல்லாஹ் குர்ஆனிலே பதிவு செய்கின்றான். ஹதீஸில் என்ன பார்க்கக்கூடிய நேரத்திலே இந்த ஹதீ இந்த குர்ஆன் வசனத்திற்கு விளக்கமாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், ஒவ்வொரு நாளும் இரண்டு நேரத்திலே மலக்குமார்கள் வானத்திற்கும் பூமிக்கும் சென்று கொண்டு இருப்பார்கள். பகலுடைய மலக்குமார்கள் அதிகாலை நேரத்திலே, சுபுகுடைய நேரத்திலே மலக்குமார்கள், பகலுடைய மலக்குமார்கள் வானத்திலிருந்து கீழே இறங்குவார்கள். பகல் நேரத்தின் பொறுப்பாளராக இருக்கக்கூடிய மலக்குமார்கள் ஃபஜ்ருடைய நேரத்திலே வானத்திலிருந்து இறங்குவார்கள். அதே சமயத்தில் அதற்கு முந்தைய நாள் இரவிலே பணி செய்து கொண்டிருக்கக்கூடிய பணியாளர்களாக, பொறுப்பாளர்களாக இருக்கக்கூடிய மலக்குமார்கள் வானத்திற்கு மேலே செல்லுவார்கள். ஃபஜ்ர் தொழுகை முடிந்த உடனே இவர்கள் மேலே செல்லுவார்கள். மேலிருந்து மலக்குமார்கள் ஃபஜ்ர் தொழுகைக்கு அங்கு ஹாஜராவார்கள். பகல் நேரம் முடியும் பொழுது மகரிபுடைய தொழுகையிலே அதே போல பகல் நேர பொறுப்பாளர்களாக இருக்கக்கூடிய மலக்குமார்கள் வானத்திற்கு மகரிப் தொழுத பிறகு மேலே செல்லுவார்கள். இரவுடைய மலக்குமார்கள் வானத்திலிருந்து மகரிப் தொழுகைக்கு கீழே இறங்கி வருவார்கள். அப்ப இரண்டு விதமான பகல் இரவின் பொறுப்பாளர்களாக இருக்கக்கூடிய மலக்குமார்கள் அத்தனை பேர்களும் சங்கமிக்கக்கூடிய மிக முக்கியமான தொழுகைகளாக ஃபஜ்ர் தொழுகையும் மகரிபு தொழுகையும் இருக்கின்றது. அதிலே குறிப்பாக ஃபஜ்ர் தொழுகை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், நீங்கள் இந்த இரண்டு நேர தொழுகைகளை மிகுந்த கவனத்தோடு நீங்கள் தொழுது கொள்ளுங்கள். காரணம், உங்களை தொழுகையாளர்களாக மலக்குமார்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும்.
பகலின் மலக்குமார்கள் அல்லாஹ்விடத்திலிருந்து வருகை தந்த பொழுது நம்மை பார்த்துவிட்டு அவர்கள் மீண்டும் அல்லாஹ்விடத்திலே செல்லும் பொழுது பெருமானார் சொன்னார்கள், பகலின் மலக்குமார்கள் வந்த பிறகு அல்லாஹ் அவரிடத்தில் கேட்பான், என்னுடைய அடியார்களை நீங்கள் எப்படி நிலையில எந்த நிலையிலே நீங்கள் விட்டு வந்தீர்கள்? பகலின் மலக்குமார்கள் சொல்லுவார்கள், மகரிபுடைய நேரத்திலே போய் சொல்லுவார்கள், மகரிப் தொழுத பிறகு, யா அல்லாஹ், உன்னுடைய அடியார்கள் மகரிப் தொழுகையை தொழுதவர்களாக பார்த்தவர்களாக நாங்கள் விட்டு விட்டு வந்திருக்கின்றோம், மகரிப் தொழுது கொண்டிருக்கின்றார்கள், அவர்களை பார்த்துவிட்டு நாங்கள் மேலே வந்திருக்கின்றோம் என்று பகலின் மலக்குமார்கள் அல்லாஹ்விடத்திலே நமக்காக சாட்சி சொல்லுவார்கள். அதே போல இரவின் மலக்குமார்கள் ஃபஜ்ர் தொழுகை முடித்துவிட்டு மேலே செல்லும் பொழுது அல்லாஹ் அவர்களிடத்திலும் கேட்பான், என்னுடைய அடியார்களை நீங்கள் எப்படி விட்டு வந்தீர்கள் என்று கேட்கும் பொழுது அவர்கள் சொல்லுவார்கள், யா அல்லாஹ், உன்னுடைய அடியார்கள் ஃபஜ்ர் தொழுகையிலே ஒன்று சேர்ந்து தொழுது கூடிய அந்த அற்புதமான நிலையை பார்த்துவிட்டு நாங்கள் வந்திருக்கின்றோம் யா அல்லாஹ் என்று அல்லாஹ்விடத்திலே நமக்காக சாட்சி சொல்லுவார்கள். அப்பொழுது அல்லாஹ் சொல்லுவான், எனக்காக, என்னுடைய பொருத்தத்திற்காக, என்னுடைய பிரியத்திற்காக, என்னுடைய நெருக்கத்திற்காக இந்த இரண்டு நேர தொழுகைகளில் கலந்து கொண்டவர்களை அவருடைய பாவங்கள் எல்லாம் நான் மன்னித்து விட்டேன் என்பதற்கு நீங்கள் சாட்சியாக இருங்கள் என்ற மலக்குமார்களை அல்லாஹ் சாட்சியாக ஆக்கி வைக்கின்றான். இதைத்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், என்னுடைய வணக்க வழிபாடுகள் எல்லாம் என்னை மலக்குமார்கள் எப்படி கொண்டு போய் அல்லாஹ்விடத்திலே சேர்க்க வேண்டும் என்று சொன்னால் எப்படி பேச வேண்டும்? தொழுத நிலையிலேயே என்னை பற்றி அல்லாஹ்விடத்திலே அவர்கள் சொல்ல வேண்டும். எனவே நான் இந்த இரண்டு நேர தொழுகைகளை மிகுந்த கவனத்தோடு தொழுக வேண்டும் என்று உங்களுக்கு உத்தரவிடுகின்றேன் என்று பெருமானார் சொன்னார்கள். அதைத்தான் அல்லாஹும் குர்ஆனிலே பதிவு செய்கின்றார். அக்மிஸ் ஸலாத்த, தொழுகையை நீங்கள் நிலைநாட்டுங்கள் என்று சொல்லிவிட்டாலே போதுமானது. குர்ஆனிலே நிறைய இடங்களிலே அல்லாஹ் சொல்லுவான், பொதுவாக தொழுகையை நீங்கள் தொழுகுங்கள் என்பதாக சொல்லுவான். ஆனால் இந்த இடத்திலே அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நான்கு தொழுகைகளை லுஹர் முதல் இஷா வரை வரக்கூடிய நான்கு தொழுகைகளை தனித்தனியாக சொல்லிவிட்டு, ஒன்றாக சேர்த்து சொல்லிவிட்டு, இலா கசக்கில் லைலி என்பதாக சொல்லிவிட்டு, சூரியன் சாய்ந்ததிலிருந்து, உச்சியிலிருந்து சாய்ந்ததிலிருந்து வரக்கூடிய லுஹர் தொழுகையிலிருந்து இஷா தொழுகை வரை நீங்கள் கவனமாக தொழுகுங்கள் என்று சொல்லிவிட்டு ஃபஜ்ர் தொழுகையை தனியாக சொல்லுகின்றார். குர்ஆன் அல் ஃபஜ்ர், ஃபஜ்ர் தொழுகையை நீங்கள் மிகுந்த கவனத்தோடு தொழுகுங்கள். காரணம், அது மலக்குமார்கள் சங்கமிக்கக்கூடிய ஒன்று சேரக்கூடிய தொழுகையாக இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றார். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நம்முடைய வாழ்க்கையிலே இந்த தொழுகையை நம்முடைய மரணம் வரை விடாமல் தொழுகக்கூடிய நசீபை தந்தல் புரிவானாக. ஆமீன். சங்கைக்குரியவர்களே, இன்னும் நாம் பார்க்கின்றோம், சுபுகுடைய தொழுகை, ஃபஜ்ர் தொழுகை, அதற்கு முந்தி இருக்கக்கூடிய தஹஜ்ஜுடைய நேரம், அந்த தொழுகை எவ்வளவு அற்புதமானது. நாம் அடிக்கடி சொல்வதுண்டு, உலகத்தில் வந்த எல்லா நபிமார்களும் ஒன்னேகால் லட்சம் நபிமார்கள் அத்தனை பேர்களும் தஹஜ்ஜுத் தொழுகாமல் இருந்ததே கிடையாது. தஹஜ்ஜத் தொழுகாமல் இருந்ததே கிடையாது. வரலாறுகளை நாம் பார்க்க முடியும். உலகத்தில் வருகை தந்த வலிமார்கள், அல்லாஹ்வின் இறைநேச செல்வர்கள் அத்தனை பேர்களும் தங்களுடைய விலாயத்தை பெறுவதற்கு மிகப்பெரிய இறைநேசராக மாறுவதற்குரிய வழிகளில் ஒன்றாக தஹஜ்ஜத் தொழுகையை அவர்கள் மேற்கொண்டார்கள். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தஹஜ்ஜத் தொழுகையை பற்றி நிறைய நாம் பேசலாம்.
தஹஜ்ஜத் தொழுகை சிறப்பு எவ்வளவு என்பதை நிறைய நாம் பேசலாம். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் குர்ஆனிலே இந்த ஆரம்பத்தில் ஓதி காட்டிய வசனத்திலேயே தொடர்ச்சியிலேயே அல்லாஹ் சொல்லுவான், வதஹஜ்ஜத் பிஹி நாஃபிலத்தலக். ஐந்து நேர தொழுகைகளை நீங்கள் தொழுக வேண்டும், அதிலே ஃபஜ்ர் தொழுகை மிகுந்த கவனமாக தொழுக வேண்டிய தொழுகை என்று சொல்லிவிட்டு அடுத்த வசனத்திலேயே அல்லாஹ் இப்படி சொல்லுவான், வதஹஜ்ஜத் பிஹி நாஃபிலத்தலக். தஹஜ்ஜத் தொழுகை நஃபிலான தொழுகையாக இருந்தாலும் நீங்கள் அதை கவனமாக நீங்கள் தொழுது வந்தீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு மகாம மஹமூதா கிடைக்கும் என்று பெருமானாரை பார்த்து அல்லாஹ் சொல்கின்றான் என்று சொன்னால், பெருமான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அல்லாஹ் சொல்கின்றான், நீங்கள் தஹஜ்ஜத் தொழுகை விடாமல் தொழுது வந்தால் உங்களுக்கு மகாம மஹமூதா என்ற இடத்தில் உங்களை நான் உயர்த்தி வைப்பேன். சங்கிக்குருவிலே நாமும் தஹஜ்ஜத் தொழுதால் நிச்சயமாக அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நமக்கும் உயர்ந்த பாக்கியத்தை, பெருமானாரோடு இருக்கும் அந்த பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு வழங்குவான் என்பதிலே சந்தேகமில்லை. அந்த பாக்கியத்தை நம் எல்லோருக்கும் அல்லாஹ் வழங்குவானாக. ஆமீன். தஹஜ்ஜத் தொழுகை அல்லாஹ் முதல் வானத்திற்கு இறங்கி வந்து நம்முடைய தேவைகளை கேட்கக்கூடிய நேரம். என்ன கேட்டாலும் எதை கேட்டாலும் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். நாம் அனுபவத்தில் பார்த்திருக்கின்றோம். தஹஜ்ஜத் தொழுகையை நாம் தொழுதுவிட்டு அல்லாஹ்விடத்திலே துஆ செய்தால் நம்முடைய எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் அல்லாஹ் தீர்வை வழிகள் செய்து கொடுப்பான், தீர்வு கொடுப்பான் என்பதிலே சந்தேகம் கிடையாது. அதே போல ஃபஜ்ர் தொழுகை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இன்னும் சொல்கின்றான். தஹஜ்ஜத் தொழுகையுடைய சிறப்பை பற்றி நாம் பார்க்கும் பொழுது அல்லாஹ் சொல்கின்றான், தத்தஜாஃபா ஜுனூபுஹும் அனில் மதாஜிஇ யதுஊன ரப்பஹும் ஹௌஃபன் வ தமஅன் வ மிம்மா ரஸக்னாஹும் யுன்ஃபிகூன் ஃபலா தஅலமு நஃப்ஸும் மா உக்ஃபி லஹும் மின் குர்ரத்தி அஅயுன் ஜஸாஅன் பிமா கானு யஅமலூன். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அலிஃப் லாம் மீம் சஜிதா என்று சொல்லக்கூடிய சஜிதா சூராவுடைய சஜிதா ஆயத்திற்கு வசனத்திற்கு அடுத்த வசனமாக இந்த வசனத்தை அல்லாஹ் சொல்கின்றான். தத்தஜாஃபா ஜுனூபுஹும் அனில் மதாஜிஇ யதுஊன ரப்பஹும் ஹௌஃபன் வ தமஅன் வ மிம்மா ரஸக்னாஹும் யுன்ஃபிகூன். மூன்று வகையினரை பற்றி அல்லாஹ் இந்த இடத்திலே பேசுகின்றான். அதிலே முதலாவது வகையினர் யார் என்று சொன்னால், தத்தஜாஃபா ஜுனூபுஹும் அனில் மதாஜிஇ, தங்களுடைய விழாக்களை எல்லாம் எழுப்பிக் கொண்டு யார் இரவு நேரத்தில் தொழுகின்றார்களோ, மற்றவர்கள் உறங்கும் நேரத்திலே யார் அல்லாஹ்விடத்திலே இரவு நேரத்திலே யார் தொழுகின்றார்களோ, அந்த தொழுகை எது? தஹஜ்ஜத் தொழுகை. அதே போல அல்லாஹ்வுடைய அச்சத்தின் காரணமாக ஹௌஃபன் வ தமஆ, அல்லாஹ் மீது அச்சம் கொண்டவர்களாக, அல்லாஹ்வுடைய நன்மைகள் மீது ஆதரவு வைத்தவர்களாக, ஆசை வைத்தவர்களாக யார் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்கின்றார்களோ, பிரார்த்தனை செய்கின்றார்களோ, வ மிம்மா ரஸக்னாஹும் யுன்ஃபிகூன், நாம் கொடுத்தவற்றிலிருந்து யார் சதகாக்களை தான தர்மங்களை அள்ளி வழங்குகின்றார்களோ அவர்களுக்கு கிடைக்கும் சன்மானத்தை பற்றி உங்களுக்கு தெரியுமா என்று இந்த மூன்று வகையினரை பற்றி அல்லாஹ் முதலாவதாக சொல்லிவிட்டு அடுத்ததாக அல்லாஹ் சொல்கின்றான், பலா தஅலமு நஃப்சும் மா உக்ஃபிய லஹும் மின் குர்ரத்தி அஅயுன். எந்த கண்ணும் பார்த்திருக்காத, எல்லா கண்களுக்கும் கண் குளிர்ச்சி ஏற்படுத்தக்கூடிய, நீங்கள் கற்பனை கூட செய்து பார்க்க முடியாத சன்மானங்களை நான் இந்த மூன்று வகையினருக்காக தயார்படுத்தி வைத்திருக்கின்றேன். இந்த எந்த நப்சும் எந்த ஆத்மாவும் இதை விளங்க முடியாது, தெரிந்து கொள்ள முடியாது என்று சொல்லிவிட்டு, எதற்காக என்று சொன்னால் இந்த மூன்று அமல்களை, மூன்று வணக்க வழிபாடுகளை செய்ததற்காக ஜஸாஅம் பிமா யஅமலூன். இவர்கள் செய்த இந்த வணக்கத்தின் காரணமாக, அமல்களின் காரணமாக இவர்களுக்கு நாம் சேமித்து வைத்திருக்கக்கூடிய, சேர்த்து வைத்திருக்கக்கூடிய அந்த சன்மானத்தை, உயர்ந்த சன்மானத்தை யாரும் அறிய முடியாது. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அந்த அறிய முடியாத சன்மானத்தை பெறக்கூடிய பாக்கியத்தை நம் எல்லோருக்கும் நசீபாக்குவானாக. ஆமீன். எனவே ஃபஜ்ர் தொழுகை அல்ல, சுபுஹ் தொழுகைக்கு முன்னால் வரக்கூடிய தஹஜ்ஜத் தொழுகையும் நாம் பேணி தொழுகக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். ஒவ்வொரு நேரத்திலும் நாம் துஆ செய்ய வேண்டும். யா அல்லாஹ், என்னுடைய மௌத்து வரை தஹஜ்ஜத்தையும் ஃபஜ்ரையும் விடாமல் தொழுகும் பாக்கியத்தை எனக்கு கொடுப்பாயாக என்று நாம் அடிக்கடி துஆ செய்து கொண்டிருந்தால் அல்லாஹ் நம்முடைய துஆவை கபூல் செய்வான் கண்டிப்பாக இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் நம் எல்லோருக்கும் அந்த பாக்கியத்தை நசீபாக்குவானாக. சங்கைக்குரியவர்களே, இன்றைய விஞ்ஞானம், உலகம், அறிவியல் சொல்லுகின்றது, அதிகாலை நேரத்தில் எழுவதிலுடைய பரக்கத்து எப்படி என்று சொன்னால், குர்ஆன் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பதாகவே சொல்லிவிட்டது. கண்மணி நாயகம் ஈருலகத்தென்றல் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகாலை நேரத்துடைய சிறப்புகளை பற்றி நமக்கு நிறைய ஹதீஸ்களிலே சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த விஷயங்களெல்லாம் ஆய்வு செய்து இன்றைய விஞ்ஞானம் அறிவியல் நமக்கு சொல்லித் தருகின்றது. அதில் எவ்வளவு அற்புதமான நிலை உண்டு என்று தெரியுமா? பொதுவாகவே அறிவியல் சொல்கின்றது, மனிதனுடைய மூளை இருக்கின்றதே, அதனுடைய மனிதனுடைய மூளையின் ஆற்றலுடைய தன்மையை பற்றி குறிப்பிடக்கூடிய நேரத்திலே பகல் நேரத்திலே முப்பதுக்கும் நாற்பது சதவீதத்திலே அந்த மூளையுடைய ஆற்றல் இருக்கும். ஒவ்வொரு மனிதனுடைய மூளையுடைய ஆற்றல் இருக்கின்றது, அது வேகத்துடைய ஆற்றல் இருக்கின்றது, சுறுசுறுப்பாக செயல்படக்கூடிய ஆற்றல், அது முப்பதிலிருந்து நாற்பது சதவீதம் ஒரு மனிதனுக்கு இருக்கும். ஆனால் அதே சமயத்திலே அந்த ஆற்றல் அதிகாலை நேரத்திலே எழுபது சதவீதமாக அது அதிகரித்திருக்கும் என்று சொல்கின்றார்கள். இன்றைக்கு விஞ்ஞானம் கண்டுபிடித்திருக்கின்றது, பகல் நேரங்களிலே முப்பதுக்கும் நாற்பதுக்கும் இடைப்பட்ட சதவீதத்திலே இருக்கக்கூடிய பெர்சன்டேஜிலே இருக்கக்கூடிய அந்த மனித மூளையின் ஆற்றல் அதிகாலை நேரத்திலே, சுபுடைய நேரத்திலே, தஹஜ்ஜத்துடைய நேரத்திலே எழுபது சதவீதமாக அது அதிகப்படி அதிகப்படியாக இருக்கின்றது என்பதாக சொல்கின்றார்கள். இன்னும் விஞ்ஞானிகள் சொல்கின்றார்கள், ஒரு முஃமின் இருக்கின்றார்களே, முஸ்லீம்கள் பிறக்கும் போதே வெள்ளி கரண்டியை கையில் பிடித்தவர்களாக பிறந்திருக்கின்றார்கள் என்று சொல்லுவார்கள். அதற்கு விளக்கம் தரக்கூடிய நேரத்திலே அதிகாலை நேரத்திலேயே தங்களுடைய இறைவனை தொழுதுவிட்டு மனித மூளையின் ஆற்றல் உச்சத்தில் இருக்கக்கூடிய நேரத்திலே யாருக்கும் கிடைக்காத அந்த அற்புதமான பாக்கியம் மனித மூளை உச்சத்தில் இருக்கின்றது. எழுபது சதவீதத்துடைய உச்சத்தில் இருக்கும் அந்த நேரத்திலேயே தன்னுடைய இறைவனை தொழுதுவிட்டு அவர்கள் தங்களுடைய வேலையை ஆரம்பிக்கின்றார்கள். அதனால் அவர்கள் மிகப்பெரிய வெற்றியை பெற்றுக்கொண்டே இருக்கின்றார்கள் என்று இன்றைய விஞ்ஞானம் சொல்லிக் கொண்டிருக்கின்றது என்று சொன்னால், அந்த விஞ்ஞானத்தை மட்டுமல்ல, அதற்கும் மேலாக மிகப்பெரிய விஞ்ஞானமாக இருக்கக்கூடிய குர்ஆனை நாம் என்ன பார்த்துக் கொண்டிருக்கின்றோம்? இன்றைக்கு நம்முடைய சமுதாயம் எப்படி இருக்கின்றது? அதிகாலை நேரம் என்று சொன்னால் நிறைய நபர்களுக்கு அதிகாலை எப்பொழுது வருகின்றது? எட்டு மணிக்கு மேலாகத்தான் வருகின்றது. இரவு முழுக்க நாம் விழித்திருந்து அதிகாலை நேரத்திலே, தஹஜ்ஜத்துடைய நேரத்திலே நாம் உறங்கக்கூடியவர்களாக இருந்து சுபுஹ் தொழுகையும் சேர்ந்து கலாவாகி அந்த கலாவை நம்முடைய மனதிலேயே நாம் நினைத்துக் கூட பார்க்க முடியாமல் நாம் அதை மறந்து போய் கொண்டிருக்கின்றோம். அல்லாஹ் நம்மை மறந்து விடுவான் என்பதிலே சந்தேகம் இல்லை. அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. சங்கைக்குரியவர்களே, அல்லாஹ் ரபுல் ஆலமீன் குர்ஆனிலே இப்படியும் சொல்கின்றான். பறவைகள் அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்வதை பற்றி பேசக்கூடிய நேரத்திலே அல்லாஹ் இப்படி சொல்கின்றான். அலம் தர அன் அல்லாஹ் யுஸப்பிஹு லஹு மன் ஃபிஸ் ஸமாவாதி வல் அர்து வத்-தைரு ஸாஃபாத்தின் குல்லுன் கத் அலிம ஸலாத்துஹு வ தஸ்பீஹா வல்லாஹு அலீம் பிமா யஃபஅலூன். அல்லாஹ் சொல்கின்றான், அலம் தர அன் அல்லாஹ், நீங்கள் பார்க்கவில்லையா? நிச்சயமாக நீங்கள் பார்க்கவில்லையா? அல்லாஹ் ரபுல் ஆலமீன் யுஸப்பிஹு லஹு மன் ஃபிஸ் ஸமாவாதி வல் அர்து, வானம் பூமியில் இருக்கக்கூடிய எல்லாம் அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்கின்றன, அல்லாஹ்வை பரிசுத்தப்படுத்துகின்ற. வத்தைர சாஃபாத்தின், வானத்தில் தங்களுடைய இறக்கைகளை விரித்து பறத்து பறந்து கொண்டிருக்கக்கூடிய பறவைகளும் அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்கின்றன. சொல்லிவிட்டு குல்லுன் கத் அலிம ஸலாத்துஹு வ தஸ்பீஹா, உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா படைப்புகளும் அதனுடைய தஸ்பீஹுகளையும் தொழுகைகளையும் அது அறிந்து வைத்திருக்கின்றது. நீங்கள் செய்யக்கூடியவற்றை அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கின்றான், அல்லாஹ் மிக அறிந்தவனாக இருக்கின்றான் என்று அல்லாஹ் பேசுகின்றான். சங்கைக்குரியவர்களே, உலகத்தில் அல்லாஹ்வுடைய படைப்புகள் அத்தனையும் அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்து கொண்டும் அல்லாஹ்வை தொழுது கொண்டும் வணங்கிக் கொண்டும் தான் இருக்கின்றது. தங்களுடைய ரப்பு யார் என்பதை அது விளங்கி வைத்திருக்கின்றது, யாரை வணங்க வேண்டும் என்பதை விளங்கி வைத்திருக்கின்றது, தங்களுடைய தஸ்பீஹ் என்ன என்பதை அது விளங்கி வைத்திருக்கின்றது. முன்னோர்கள் சொல்லுவார்கள், கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அற்புதமான வழிமுறைகளை யார் பின்பற்றி வாழுகின்றார்களோ அந்த அதிகாலை நேரத்துடைய பரக்கத்தை தெரிந்தவர்கள் அதை என்றைக்கும் அவர்கள் வீணாக்கிவிட மாட்டார்கள் என்று சொல்லுவார்கள். பறவைகள் தஸ்பீஹ் செய்கின்றன, அதிகாலை நேரத்தில் அதிகமாக தஸ்பீஹ் செய்கின்றன. சங்கைக்குரியவர்களே, அதிகாலை நேரத்தில், இரவு நேரத்தில் தவிர அதிகாலை நேரத்திலே சுபுஹுடைய அந்த தஹஜ்ஜுடைய நேரங்களிலே பறவைகள் பறப்பதை நாம் பார்க்கலாம். ஆங்காங்கே கத்திக்கொண்டே இருக்கும். அது அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்கின்றன என்பதை நாம் விளங்க வேண்டும். அதைத்தான் அல்லாஹ் இந்த வசனத்திலே பேசுகின்றான். பறவைகள் பறந்து கொண்டிருக்கின்றது என்று சொன்னால் அது சாதாரணமாக பறக்கவில்லை, அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்து கொண்டே அல்லாஹ்வை வணங்கிக் கொண்டே தொழுது கொண்டே அது பறக்கின்றது என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான் என்று சொன்னால், இன்னும் ஹதீஸிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், சுபுஹுடைய நேரத்திலே மலக்குமார்களின் வருகையை பறவைகள் பார்க்கின்றது, உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா உயிரினங்களும் தங்களுடைய கண்களால் பார்க்கின்றது, ஷைத்தானுடைய வருகையையும் பார்க்கின்றது என்பதை பற்றி ஹதீஸிலே நாம் பார்க்கின்றோம். நம்முடைய கண்களுக்கு வேண்டுமானால் மலக்குமார்களுடைய வருகையும் ஷைத்தானுடைய வருகையும் தெரியாமல் இருக்கலாம். ஆனால் அல்லாஹ்வுடைய படைப்புகளாக இருக்கக்கூடிய பறவைகள் அதை அறிந்து வைத்திருக்கின்றன. பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அதிகாலை நேரத்தில் சேவல் கூவக்கூடிய நேரத்திலே சேவல் கூவினால் சேவலுடைய சப்தத்தை நீங்கள் கேட்கும் பொழுது அல்லாஹ்வுடைய ரஹமத்தை நீங்கள் கேளுங்கள், துஆ செய்யுங்கள். அல்லாஹ்வுடைய ரஹமத்தை அல்லாஹ்விடத்திலே கேட்டு நீங்கள் துஆ செய்யுங்கள். காரணம், அது மலக்குமார்களை கண்ணால் கண்டு கத்துகின்றது, கூவுகின்றது. சரி, கழுதையுடைய சப்தத்தை நீங்கள் கேட்டால், கழுதை கத்துவதை நீங்கள் கேட்டால் அல்லாஹ்விடத்திலே நீங்கள் பாதுகாப்பு தேடிக்கொள்ளுங்கள். அல்லாஹ்வுடைய சாபத்திலிருந்தும் துன்பங்களிலிருந்தும் நீங்கள் பாவ மன்னிப்பு தேடிக்கொள்ளுங்கள்.
பாதுகாப்பு தேடிக்கொள்ளுங்கள். காரணம், கழுதை ஷைத்தானை கண்டு கத்துகின்றது என்று சொன்னார்கள் பெருமானார். சங்கைக்குரியவர்களே, சேவல் வானத்திலிருந்து வரக்கூடிய மலக்குமார்களை, தஹஜ்ஜுடைய நேரத்தில் வரக்கூடிய மலக்குமார்களை தன்னுடைய கண்ணால் கண்டு அது கூவுகின்றது. சந்தோஷத்திலே, ஆனந்தத்திலே, மகிழ்ச்சியிலே அது கூவுகின்றது. அந்த நேரத்திலே நாம் துஆ செய்தால் அல்லாஹ்வுடைய ரஹமத்தை நாம் கேட்க வேண்டும். இதற்கும் விளக்கம் தருகின்றார்கள் சஹாபாக்கள். இந்த ஹதீஸிற்கு விளக்கம் தரக்கூடிய நேரத்திலே பொதுவாகவே சாலிஹீன்கள், நல்லவர்கள், நல்லடியார்கள், அல்லாஹ்வுடைய இறைநேச செல்வர்கள் எந்த இடத்தில் இருக்கின்றார்களோ அந்த இடத்திலே அல்லாஹ்வுடைய ரஹமத்து பரக்கத்து அதிகமாக இறங்கிக் கொண்டே இருக்கும். அந்த இடத்திலே நீங்கள் நாம் துஆ செய்தால், அல்லாஹ்வுடைய ரஹமத்தை நாம் கேட்டால் அல்லாஹ் உடனே கொடுத்துடுவான். நம்முடைய துஆக்கள் கபூலாக்கப்படும். அதே சமயத்திலே தீயவர்கள், பாவிகள் இருக்கும் இடத்திலே அல்லாஹ்வுடைய சாபம் இறங்குகின்றது. அந்த சாபம் இறங்கக்கூடிய இடத்திலே நாம் நின்று கொண்டிருந்தால் நமக்கும் அந்த சாபத்தின் பிரதிபலிப்பு ஏற்பட்டுவிடும். எனவே ஷைத்தானிலிருந்து, அல்லாஹ்வுடைய அந்த சாபத்திலிருந்து நாம் பாதுகாப்பு தேடிக்கொள்ள வேண்டும் என்ற அற்புதமான ஒரு பாடத்தையும் ஹதீஸிலே பெருமானார் நமக்கு கற்றுத் தருகின்றார்கள். ஆக சங்கை குருவிலே இன்னும் பார்க்கும் நேரத்திலே கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்துள்ளார்கள். அல்லாஹும்ம பாரிக் லி உம்மத்தி ஃபீ புக்கூரிஹா. யா அல்லாஹ், என்னுடைய உம்மத்திற்கு, என்னுடைய சமுதாயத்திற்கு அதிகாலை நேரத்திலே நீ பரக்கச் செய்வாயாக, அதிகாலை நேரத்திலே நீ பரக்கத்து செய்வாயாக என்று பெருமானார் அதிகாலை நேரத்தில் யாரெல்லாம் எதையெல்லாம் செய்கின்றார்களோ அவர்களுக்காக, இந்த உம்மத்திற்காக துஆ செய்துள்ளார்கள். ஹதீஸிலே பார்க்கின்றோம், சஹருல் காமிதி ரலியல்லாஹு தஆலா என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபி, இவர்கள் பெருமானாருடைய இந்த ஹதீஸுடைய துஆவை கேட்ட பிறகு, இந்த துஆவுடைய ஹதீஸை கேட்ட பிறகு அவர்கள் தங்களுடைய வியாபார சரக்குகளை எல்லாம் மக்களை அனுப்பக்கூடிய நேரத்திலே வியாபாரிகள் தங்களுடைய சரக்குகளை அனுப்பும் பொழுது அதிகாலை சுபுஹ் தொழுத பிறகு அனுப்புவார்கள். சுபுஹ் தொழுத பிறகுதான் தங்களுடைய வியாபார சரக்குகளை வியாபாரத்திற்கு அனுப்பி வைப்பார்கள். அல்லாஹுடைய கருணை எப்படி இருந்தது என்று சொன்னால், ஆரம்பத்தில் ஒன்றும் இல்லாத சஹருல் காமிதி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் பெருமானாருடைய இந்த ஹதீஸுடைய நேரத்திலே பெருமானார் துஆ செய்தார்களே, அதிகாலை நேரத்தில் என்னுடைய உம்மத்திற்காக யா அல்லாஹ் நீ பரக்கத்தை செய்வாயாக என்ற துஆவுடைய பரக்கத்தை அவர்கள் பெற்றார்கள். மிக பெரும் பணக்காரர்களாக மாறினார்கள் என்று வரலாறு சொல்லி காட்டுகின்றது. சங்கைக்குரியவர்களே, நாம் எப்படி இருக்க வேண்டும்? இன்னும் பெருமானார் சொல்லுவார்கள், அதிகாலை நேரத்திலே சுபுஹ் தொழுது விட்டு நாம் ஆரம்பிக்கக்கூடிய எல்லா காரியங்களும் நமக்கு வெற்றியை பெற்றுத் தரும். சுபுஹ் தொழுகாமல், ஃபஜ்ர் தொழுகாமல் நாம் எந்த காரியத்தை ஆரம்பித்தாலும் அது மிகப்பெரிய நமக்கு நஷ்டத்தை, இழிவை ஏற்படுத்திவிடும், அல்லாஹ்வுடைய சாபத்தை பெற்றுக் கொடுத்துவிடும் என்று பெருமானார் நமக்கு சொல்லியுள்ளார்கள். அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. இன்னும் பார்க்கின்றோம் சங்கீதர்களே, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடுத்து சொல்லுகின்றார்கள், ஃபஜ்ர் நேரத்துடைய அந்த சுபுஹ் தொழுகையுடைய பரக்கத்து என்ன? அந்த சுபுஹ் தொழுகையுடைய பரக்கத்தை நாம் விளங்கிக் கொண்டால் நாம் வீட்டிலிருந்து தவழ்ந்து கொண்டாவது வந்து அந்த தொழுகைகளை நாம் நிறைவேற்றிக் கொள்வோம். பெருமானார் சொல்லுவார்கள், இஷாவுடைய ஃபஜ்ருடைய தொழுகையின் நன்மைகளை ஒரு மனிதன் அறிந்து கொண்டால், ஃபஜ்ர் இஷாவுடைய தொழுகைகளின் நன்மைகளை ஒரு மனிதன் தெரிந்து கொண்டால், அறிந்து கொண்டால், வீட்டிலிருந்து நடக்க முடியாமல் இருந்தால், பலகீனமானவர்களாக இருந்தால் தவழ்ந்து கொண்டு வந்தாவது அந்த தொழுகையை ஜமாத்தோடு தொழுது கொள்வார்கள், நன்மையை பெற்றுக் கொள்வார்கள் என்று பெருமானார் சொல்லியிருக்கின்றார்கள். அவ்வளோ நன்மைகளை அல்லாஹ் அந்த தொழுகைகளை வைத்திருக்கின்றார். பெருமானார் சொல்கின்றார்கள், துஆ செய்கின்றார்கள், ரஹிமஹுல்லாஹ் அன்ன ரஜுலன், ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் அருள் புரிவானாக, ஒரு மனிதனுக்கு, ஒரு முஃமினுக்கு அல்லாஹ் அருள் புரிவானாக என்று சொல்லிவிட்டு அவனை பற்றி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், காம மினல் லைல், அவன் இரவு நேரத்திலே தஹஜ்ஜுத் தொழுகைக்காக, ஃபஜ்ர் தொழுகைக்காக எழுந்திருக்கின்றார், இரவு தொழுகைக்காக எழுந்திருக்கின்றார். எழுந்து ஃபஸல்லா, அவர் தொழுகின்றார். தொழுதுவிட்டு தொழுகக்கூடிய நேரத்திலே, தான் எழுந்திருக்கும் நேரத்திலே தன்னுடைய மனைவியை அவர் எழுப்புகின்றார். தன்னுடைய மனைவியை எழுப்புகின்றார். எழுப்பி அவளும் தொழுகின்றாள். இப்படிப்பட்ட மனிதருக்கு அல்லாஹ் ரஹ்மத் செய்வானாக என்று சொல்லிவிட்டு அந்த தொடரிலேயே அடுத்து பெருமானார் பேசுகின்றார்கள். அவன் தன்னுடைய மனைவியை எழுப்பக்கூடிய நேரத்திலே மனைவி எழுந்திருக்க மறுத்துவிட்டால் லேசாக தண்ணீரை தெளித்து அவரை எழுப்பி விட்டு அவளும் சேர்ந்து தொழுதாள். இப்படிப்பட்ட மனிதனுக்கு அல்லாஹ் அருள் புரிவானாக என்று பெருமானார் துஆ செய்தார்கள். அடுத்தது இன்னும் சொல்கின்றார்கள், ஒரு பெண் எழுந்து தொழுகின்றார். ஒரு பெண் அதிகாலை நேரத்தில் எழுந்து தொழுகின்றார். தொழுதுவிட்டு தன்னுடைய கணவனை எழுப்புகின்றார். எழுப்பக்கூடிய நேரத்திலே அவன் மறுத்தால் லேசாக தண்ணீரை தெளித்து, அள்ளி ஊத்திடக்கூடாது, லேசாக தண்ணீரை தெளித்து அவர் எழுந்து அவரை எழுப்பி அவரையும் தொழுக வைக்க வேண்டும். அப்படி இருவரும் சேர்ந்து தொழுது விட்டால் அந்த பெண்ணிற்கு அல்லாஹ் ரஹமத் செய்வானாக என்று துஆ செய்துள்ளார்கள். அல்லாஹ் இந்த பாக்கியத்தை நம் எல்லோருக்கும் தருவானாக. ஆமீன். பெருமானாருடைய அற்புதமான அந்த அல்லாஹ்வுடைய அருள் வேண்டும் என்று பெருமானார் யாருக்கு துஆ செய்தார்களோ அந்த கணவன் மனைவியிலே நாம் சேர வேண்டும். அல்லாஹ் நம் எல்லோருக்கும் அந்த உயர்ந்த நசீபை தந்தல் புரிவானாக. ஆமீன். சங்கை இன்னும் பார்க்கின்றோம், உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் தங்களுடைய ஆட்சி காலத்திலே சுபுஹ் தொழுகையிலே ஒவ்வொரு நபரையும் கண்காணிப்பார்கள். யார் யாரெல்லாம் தொழுகைக்கு வந்துள்ளார்கள், தங்களுடைய ஊரிலே மதீனாவிலே யாரெல்லாம் தொழுகைக்கு வருகை தந்துள்ளார்கள், யார் வரவில்லை என்று லிஸ்ட் எடுப்பார்கள். யாரும் வராவிட்டால் அவர்களை கண்காணித்து நேரடியாக சென்று கண்டிக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஒரு சந்தர்ப்பத்திலே சுலைமான் என்பவர் ஃபஜ்ர் தொழுகைக்கு வரவில்லை. சுலைமான் என்ற பெயருடையவர் ஃபஜ்ர் தொழுகைக்கு வரவில்லை. ஃபஜ்ர் தொழுகை முடிந்தவுடனே அவருடைய வீட்டுக்கு சென்று உமர் ரலியல்லாஹு அவர்கள் அவருடைய தாயாரிடத்திலே கேட்டார்கள், இன்றைக்கு உங்களுடைய மகன் ஃபஜ்ர் தொழுகைக்கு வரவில்லை, காரணம் என்ன? அவர் இரவு முழுக்க நிறைய நின்று வணங்கினார் கலீஃபா அவர்களே, எனவே ஃபஜ்ர் தொழுகைக்கு வர முடியாமல் அசந்து தூங்கிவிட்டார். இன்றைக்கு நாம் நிறைய பேர் அதைத்தான் செய்கிறோம். ஆனால் இரவு முழுக்க தொழுகின்றோமா? அது இல்லை. இரவு முழுக்க தேவையில்லாத ஹராமான மார்க்கத்திற்கு புறம்பான செயல்பாடுகளை எல்லாம் செய்துவிட்டு இரவு முழுக்க வீணாக விழித்துவிட்டு அதிகாலை ஃபஜ்ர் தொழுகை நாம் தவற விட்டுக் கொண்டிருக்கின்றோம். அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக.
அவருடைய தாயார் இப்படி சொல்ல இரவு முழுக்க நின்று வணங்கிய காரணத்தினால் அசந்து அவர் தூங்கிவிட்டார், ஃபஜ்ர் தொழுகையை அவர் விட்டு விட்டார் என்று சொன்ன பொழுது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், இரவு முழுக்க நின்று வணங்குவதை விட ஃபஜ்ர் தொழுகை இமாம் ஜமாஅத்தோடு தொழுகுவதுதான் எனக்கு மிக பிடித்தமானது, அல்லாஹுக்கும் அதுதான் பிடிக்கும், எனவே இப்படி செய்யக்கூடாது என்று கண்டித்து விட்டு வந்தார்கள் என்று வரலாறு சொல்லி காட்டும். ஆக சங்கைக்குரியவர்களே, இன்னும் நாம் பார்க்கின்றோம், கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், சுபுஹ் தொழுகக்கூடிய நேரத்திலே யார் சுபுஹ் தொழுகை தொழுது முடிக்கின்றார்களோ அவர்கள் அல்லாஹ்வுடைய பொறுப்பில் வந்து விடுகின்றார்கள். அல்லாஹ்வுடைய பொறுப்பில் வந்தவர்களை பாதுகாக்கக்கூடிய பொறுப்பு அல்லாஹ்வை சார்ந்தது. நரகத்துடைய நெருப்பு அல்ல, அதனுடைய வாடை கூட, அதனுடைய உஷ்ணம் லேசாக கூட அவர் மீது படாமல் பாதுகாப்பது அல்லாஹ் மீது கடமையாகி விட்டது என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லிக் கொடுப்பார்கள். இன்னும் நிறைய செய்திகளை நாம் பார்க்கின்றோம். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சில நேரங்களிலேயும் பரக்கத்தை வைத்துள்ளார். அந்த பரக்கத்தை நாம் இன்னும் விளங்கி அதை முழுமையாக பெற்றுக்கொள்ளக்கூடிய முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். அல்லாஹ் அந்த பாக்கியத்தை நம் எல்லோருக்கும் தந்தல் புரிவானாக. உலகத்தில் வாழும் காலமெல்லாம் வல்லோன் அல்லாஹ்வை அஞ்சி வாழக்கூடியவர்களாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அளவு கடந்த பிரியமும் பாசமும் வைத்து அதிகம் அதிகமாக ஸலவாத்துகளை ஓதி பெருமானாருடைய பிரியத்திற்கும் நெருக்கத்திற்கும் ஷஃபாத்துக்கும் உரியவர்களாக ஆகும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் நசீபாக்குவானாக. உலகத்தில் வாழும் காலமெல்லாம் உடல் ஆஃபியத்தோடு ஆரோக்கியத்தோடு நிம்மதியாக சந்தோஷமாக உறவுகளையும் அனாதிகளையும் குடும்பத்தார்களையும் பெற்றோர்களையும் அரவணைத்தவர்களாக ஆதரித்தவர்களாக வாழ்ந்து மரணிக்கும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தந்தல் புரிவானாக. உலகத்தில் வாழும் காலமெல்லாம் கடன் இல்லாமல் கையேந்தாமல் கவலை இல்லாமல் வாழ்ந்து மரணிக்கும் பாக்கியத்தையும், மருத்துவமனை சோதனைகள் சிரமங்கள் கஷ்டங்கள் செலவுகளிலிருந்தும் வானம் பூமி ஆபத்திலிருந்தும் படைப்பினங்களின் தீங்கிலிருந்தும் முழுமையான பாதுகாப்பை, எதிரிகளின் சூழ்ச்சிகளிலிருந்தும் முழுமையான பாதுகாப்பை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தந்தல் புரிவானாக. நம்முடைய கண்கள் மூடுவதற்கு முன்னால் காபாவை கண்ணார கண்டு ரசிக்கும் பாக்கியத்தையும், கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ரௌதாவை ஜியாரத் செய்யும் பாக்கியத்தையும் அல்லாஹ் நம் எல்லோருக்கும் நசீபாக்கி தந்தல் புரிவானாக. எதை கேட்டோமோ அதன்படி நம்முடைய வாழ்க்கையில் செயலாற்றக்கூடிய நல்ல நசீபையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. வாஹிர் தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.